இந்த கிழமையில இது செய்யக்கூடாது, அந்த கிழமையில அது செய்யக்கூடாது, இத மாதிரி ஃபாலோ பண்றது சரியா தவறா, அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு சில விஷயங்களை முதல் முதலாக ஆரம்பிக்கும் பொழுது இந்தந்த நாளில் ஆரம்பிக்கிற ஒரு விதியை நமக்கு பெரியவங்க வகுத்து வச்சிருக்கிறாங்க. செவ்வாயோ அவ்வாயோ அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தால் கூட அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட நாட்களில் கூட நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தாராளமாக செய்யலாம். மின்சார சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு நாளும் நம்மளோட நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பத்தி ரொம்ப யதார்த்தமான பதிலை நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின் தான் சார் கேட்க போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு வாரத்துல வந்து இத்தனை கிழமைன்னு இருக்கு, ஒரு ஏழு நாள் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா இந்த கிழமையில இது செய்யக்கூடாது, அந்த கிழமையில அது செய்யக்கூடாது. ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைனால பெரிய எதிரி மாதிரி, செவ்வாயில எது பண்ணாலும் வந்து அது அவ்வாவா தான் போகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இத மாதிரி ஃபாலோ பண்றது சரியா தவறா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு சில விஷயங்களை முதல் முதலாக ஆரம்பிக்கும் பொழுது இந்தந்த நாளில் ஆரம்பிக்கிற ஒரு விதியை நமக்கு பெரியவங்க வகுத்து வச்சிருக்கிறாங்க. செவ்வாயோ அவ்வாயோ அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தால் கூட அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட நாட்களில் கூட நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தாராளமாக செய்யலாம். மின்சார சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி இந்த நெருப்பு சார்ந்த தொழில்துறையில் உள்ளவங்க வந்து அதற்குண்டான முன்னேற்பாடுகளை செய்யலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான அம்சங்கள் வந்து செவ்வாயில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஏன் செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வாங்கின கடனை திருப்பி கொடுக்க ஆரம்பித்தோம்னா அந்த கடன் சீக்கிரமே வந்து குறையுது, அல்லது கடன் வந்து நமக்கு வந்து வெளிவரக்கூடிய கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழலை ஏற்படுத்தக்கூடியது செவ்வாய் பகவான் அப்படிங்கிற அந்த செவ்வாய்க்கிழமை நாள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக எந்த கிழமையுமே ஆகாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்களுக்கு ஆகாமல் இருக்கலாம், இன்னொரு விஷயங்களுக்கு கண்டிப்பாக அது முன்னுதாரணமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுபகாரியங்கள் செய்கிறது, ஒரு பெண்ணுக்கு வந்து நகை நட்டு வாங்கக்கூடியது, ஆடை ஆபரணம் வாங்கக்கூடியது, வீட்டில் வந்து வசதி வாய்ப்புகளுக்கு உண்டான ஆடம்பர பொருள் வாங்குறது, டிவியாக இருக்கலாம், மிக்சியாக இருக்கலாம், கிரைண்டராக இருக்கலாம். இது மேலே இப்போ ஆடம்பரம் இல்லை, அத்தியாவசியம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு பொருளை வந்து வாங்குறதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நல்லா இருந்துட்டு இருக்கும். புதன்கிழமை நாள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கும். அது மாதிரி புதன்கிழமை நாள் வந்து நல்ல அதாவது வார கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சுப நாட்கள் அப்படிங்கிறது சுப கிரகத்தோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே நமக்கு வந்து சுப நாட்களாக இருந்துட்டு இருக்குது. உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அது சூரிய பகவான் பாவ கிரகமாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையை அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால பார்வதி தேவியினுடைய அருள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால திங்கட்கிழமை ஒரு சில காரியங்களை வந்து அதாவது எந்த காரியம் வந்தாலும் திங்கட்கிழமை செய்யலாங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கமாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவான் பாவ கிரகமாக இருக்கிறதுனால இந்த செவ்வாய் வந்து வேண்டாங்கிற ஒரு சூழல் வந்து மனது எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்குது. புதன் அப்படிங்கிறது வந்து இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால புதன் பகவான் வந்து எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அந்த கிரகத்துடைய பலாபலனை அதிகபட்சமாக வாங்கி கொடுக்கறதுனால புதன் வந்து நல்லது அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு கருத்து இருந்துட்டு இருக்குது. வியாழன் அப்படிங்கிறது குரு பகவானுடைய நாளாக, அதாவது குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால இந்த வியாழக்கிழமை வந்து நல்ல நாளாக வந்து சாஸ்திர ரீதியாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். பொதுவாகவே நவகிரகங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகங்கிற ஒரே கிரகம் குரு பகவான் தான். நவகிரகங்களில் சுபகிரகம் மட்டுமல்ல, அனைத்து ராசிகளுக்கும் அனுகிரகமாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அனைத்து ராசிகளுக்கும் அரு அனுகிரகம் மட்டுமல்ல, அது எதிரி ராசியாகவே இருந்தால் கூட அவர்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது இந்த குரு பகவான் தான். அப்போ இந்த குருவுடைய நாள் வந்து நல்ல நாள் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பொதுவாகவே வெள்ளிக்கிழமை ஏதாவது செல்வம் வந்ததுனாலோ லாபம் வந்ததுனாலோ அது இரட்டிப்பான லாபமாக மாறுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எதனால் வெள்ளிங்கிறது வந்து சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் வந்துட்டு இருக்குது. நவ கிரகங்களிலேயே அதிகபட்ச அதிகபட்சமான ஒரு ஆதிக்கத்தை எடுக்கிறது இந்த சுக்கிர பகவான் தான். அதாவது இருபது வருட ஆதிபத்தியம் சுக்கிர பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது. அதிகபட்சமான சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய, பித்து பிடிச்ச மனுஷ வாழ்க்கையில சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம், அதுவும் ஆடம்பரத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறனால வெள்ளிக்கிழமை வந்து நல்லா எடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறது. நம்ம சனிக்கிழமை நிறைய பேர் ஆகாது ஆகாதுங்கிற ஒரு எண்ணத்தை வச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக சனிக்கிழமை ஆகாது தான். யாருக்கு ஆகாது? இந்த உலகத்தில் நல்லெண்ணம் இல்லாதவங்க, தான தர்மம் செய்யாதவங்க, தியாகம் செய்யாதவங்களுக்கு சனிக்கிழமை ஆகாது. ஆனால் நல்ல எண்ணம் உள்ளவங்க, நாலு பேர்த்துக்கு உதவி செய்கிறவங்க, உதவி செய்ய முடியாட்டியும் பரவாயில்ல, நாலு பேருக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடியது. கையில் காசு இல்லா இல்லாமல் இருந்தால் கூட வாயில் வந்து அவங்க வாழ்க்கைக்கு தேவையான ஆறுதல் சொன்னோம்னு வைங்களேன், அதுவே ஒரு உபகாரம் தான். அந்த மாதிரி நல்லவர்களுக்கு சனிக்கிழமை மிகப்பெரிய, அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அடுத்தடுத்த வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நாளாக சனிக்கிழமை வந்துட்டு இருக்குதுங்கிறது மறுக்க முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்புகள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நல்ல கிரகத்துடைய யோகமான திசை நடந்தது அப்படின்னா எல்லா நாளும் நல்ல நாள் தான். நீ யமகண்டத்தில் போய் ஏதாவது செஞ்சால் கூட அது மிகப்பெரிய அமைப்புக்கு வந்து உங்களை கொண்டு போய் உச்சாணியில் உட்கார வச்சுக்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ராசி அதாவது நேரம் நல்லா உள்ள மனுஷனுக்கு, யோகம் நல்லா இருக்கக்கூடிய மனுஷனுக்கு, அதிர்ஷ்டம் நல்லா இருக்கக்கூடிய மனுஷனுக்கு, நல்ல நேரம் இருக்கக்கூடிய மனுஷாளுக்கு செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சனிக்கிழமையாக இருந்தாலும் யமகண்டமாக இருந்தாலும் ராகு காலமாக இருந்தாலும் அஷ்டமியாக இருந்தால் கூட அது அதிர்ஷ்ட நாட்களாக மாறுது அப்படிங்கிறது காலகாலமாக கண்டுகொண்ட உண்மை.
ஒருத்தருக்கு ராசி நல்லா இருந்தா எல்லா கிழமையும் வந்து நல்ல கிழமை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க.
அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க இரண்டு நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Rajayogam சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.